பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு கோவில்பட்டி அருகே முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ அதிமுக கொடியேற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊத்துப்பட்டி கிராமத்தில் அதிமுக கொடியேற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் மேற்கு ஒன்றிய செயலாளர் அழகர்சாமி தலைமையில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு அதிமுக கொடியேற்றி வைத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கழகத்தின் சார்பிலே கழக கொடியேற்று விழா ஏற்றுகின்ற ஒரு நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து உங்களை கூட ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து இன்றைக்கு உள்ள அரசியல் நிலவரங்களையும் நாட்டு நிலவரங்களையும் நம்ம பேசி தெரிஞ்சுக்கணும். இப்படி எழுச்சி கூட்டத்தை நான் ஒரு நாள் பார்த்ததில்லை. அந்த அளவுக்கு இன்றைக்கு எழுச்சியோடு உங்களை பார்க்கின்ற நேரத்தில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதெல்லாம் முன்னால் பேசுகிறேன். அந்த அளவுக்கு இன்றைக்கு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இதில் கலந்து கொண்டு சிறப்பு கொண்டு இந்த இயக்கத்தில் பணியாற்றி தலைமை கழக பேச்சாளராக பணியாற்றி வரம் நாள் எல்லாம் சொல்லியிருப்பார். நேற்று இது நேற்றா முந்தா நாள் நேற்று முன்தினம் மிக சிறப்பான கூட்டத்தை இதை மாதிரி இதை விட இன்னும் பெரிய கூட்டமாக ஒரு பொதுக்கூட்டமாக நடத்தணும். அதனால் சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் பழனிசாமி அவர்களே, சம்பவமூர்த்தி அவர்களே, வள்ளியம்மாள் மாரியப்பன் நகர்மன்ற உறுப்பினர் அவர்களே, ஒன்றிய கவுன்சிலர் இந்திரன் அவர்களே, இன்னொரு ஒன்றிய கவுன்சிலராக இங்கே சிறப்பு கொண்டிருக்கின்ற.